Bigg Shot ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம் தொடர்ந்து 63 நாயன்மார்களினுடைய வரலாற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு விறன்மிண்ட நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். இவருடைய வரலாற்றை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் விரிபொழில் சூழ் குன்றையார் விரல்மிண்டற்கும் அடியேன் என்று தம்முடைய திருத்தொண்ட தொகையிலே பதிவு செய்திருக்கிறார். இந்த நாயனார் சேரநாட்டைச் சேர்ந்தவர், செங்குன்றூரிலே பிறந்தவர். சேரநாட்டில் செங்குன்றூர் அப்படின்னு ஒரு ஊர் இருந்ததுதான். அந்த ஊருக்கு சொந்தக்காரர் இந்த விறன்மிண்ட நாயனார். இவர் ஒரு வேளாளர் குலத்தை சேர்ந்தவர். இவர் தம்முடைய வாழ்க்கையில் வேளாண்மை செய்து அதன் வழியாக வரக்கூடிய பொருள்களை எடுத்து அங்கே இருக்கக்கூடிய கோயில்களுக்கு கொடையாக கொடுக்கக்கூடிய ஒரு அன்பர். அதை எல்லாவற்றையும் தாண்டி அங்கே சிவபெருமானினுடைய ஆலயங்களிலே சிறப்பு பெற்றது என்று இவர் செவிக்கு வந்துச்சு அப்படின்னு சொன்னா உடனடியாக அந்த கோயிலுக்கு சென்று அந்த தலத்தினுடைய இறைவனை வழிபடக்கூடிய ஒரு அன்பர். தன்னுடைய வாழ்க்கையில வேளாண்மை செய்யவும் அதன் வழியாக கிடைக்கக்கூடிய பொருள் வழியாக கோயில்களுக்கு செல்லவும் யாத்திரை செல்லவும் அடியார்களுக்கு தொண்டு செய்யவும் இப்படி இவருடைய வாழ்க்கையில வாழ்நாளை கழித்துட்டு வரார். திருவாரூரிலே நான் இன்றைக்கு நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தலத்தினுடைய பெருமையை அவர் காதில் விழுகிறது. இந்த தலத்தினுடைய பெருமையை கேட்ட உடனேயே தியாகேச பெருமான் மீது அவ்வளவு அன்பு அவருக்கு வந்துருது. எப்படியாவது போய் திருவாரூர் தியாகேச பெருமானை தரிசித்து விட வேண்டும், அவருடைய பாதங்களிலேயே நாம் சரணடைந்து விட வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த விறன்மிண்டர் பயங்கர முயற்சி பண்றாரு. அதை செய்யவும் செய்கிறார். அங்கிருந்து புறப்பட்டு நேரடியாக திருவாரூர் தியாகேச பெருமான் கோயிலுக்கு வந்து இங்கே நான் நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த தேவாசிரியன் மண்டபத்திலே அடியார் கூட்டத்தோடு தங்கியிருந்து அடியார்கள் அனைவருமே எல்லாம் ஒன்று சேர்ந்தா என்ன பேசுவாங்க, சிவபெருமானினுடைய 64 திருவிளையாடல்கள் பற்றியோ அல்லது அவர் இந்த தேவர்களினுடைய இன்னல்களை தீர்த்தது பற்றியோ இது மாதிரியான சிவபெருமானை பற்றிய புராண கதைகளை எல்லாம் அவங்க வாயார பேசி அவங்க மகிழ்ச்சி அடைவாங்க. பேசிக்கிட்டே இருப்பாராம். பேசிக்கிட்டே இருக்கிற போது அவருக்கு மூர்ச்சை அடைஞ்சிருவாராம் அப்படின்னு சேக்கிழார் பதிவு செய்கிறார். அப்படி இருக்கிற போது இந்த தேவாசிரியர் மண்டபத்திலே ஒரு கூட்டமாக அமர்ந்து சிவபெருமானினுடைய திருவிளையாடல்களை எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிற போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அங்கிருந்து இங்கே வருகிறார். இப்போ இந்த இடத்துல சுந்தரமூர்த்தி சுவாமிகளும் விறன்மிண்ட நாயனாரும் சமகாலத்தவர்கள். அப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பற்றியே பெருமையாக பேசக்கூடியவர் தான் இந்த விறன்மிண்டர். ஏன்னா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சாதாரண ஆளா? சிவபெருமானே நேரடியாக ஓலை காட்டி நீ எனக்கு அடிமை, உன்னுடைய குலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அடிமைன்னு சொல்லி அவரை ஆட்கொண்டு என்னுடைய தோழராக நீ இருக்க கடவுதுன்னு சொல்லி அவருக்கு நிறைய உதவிகளை எல்லாம் செய்தவர் சிவபெருமான். அப்படிப்பட்ட சிவபெருமானினுடைய அந்த சுந்தரமூர்த்தி நாயனாருடைய அந்த திருவிளையாடலை பற்றியும் விறன்மிண்டர் மிக பெருமையாக பேசுவார். ஆனால் இன்றைக்கு இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நேரா வராரு. கிழக்கு கோபுரத்தின் வழியா நீ தியாகராசரை போய் நேரடியா பார்க்கணும் அப்படிங்கிற ஆவலின் காரணமா வேக வேகமா இங்க இருந்த அடியார்களை கூட பார்க்காம அவர்களுக்கு ஒரு வணக்கம் கூட வைக்காம உள்ளே போய்விடுறாரு நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள். இதை பார்த்த உடனே விரல்மிண்டருக்கு கோபம் வந்துருச்சு. இவ்வளவு அடியார்கள் அமர்ந்து சிவபெருமானினுடைய திருவிளையாடல்களை எல்லாம் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், வந்து ஒரு வணக்கம் கூட வைக்காம இந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு அவ்வளவு ஆணவமா அப்படின்னு சொல்லி இந்த விரல்மிண்டருக்கு கோபம் வந்து, கோபம் வந்த உடனே என்ன செய்யறாரு இந்த விரல்மிண்டர்னா, இனிமேல் இந்த சுந்தரமூர்த்தி சைவ சமயத்திற்கு புறவு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்ப புறவுனா என்ன? இனிமேல் சைவ சமயத்துல யாருமே வந்து இவரை அடியார் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. அப்படி ஒரு இதை வந்து இந்த விரல்மிண்டர் வந்து சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இங்க இருக்கிற அடியார்களா சொல்றாங்க, அப்பா நீ வந்து சுந்தரமூர்த்தி நாயனாரை வந்து புறவுன்னு சொல்லிட்ட, ஆனா நம்முடைய சிவபெருமான் இருக்கிறார் இல்லையா, அவருக்கு ரொம்ப இணக்கமானவராயிற்று, அவங்க ரெண்டு பேரும் தோழர்கள். சுந்தரமூர்த்தி நாயனார் கூப்பிட்டாலே உடனே ஓடி வரக்கூடியவர் தான் இந்த தியாகேச பெருமான், அவர் என்ன செய்யறது அப்படின்னு சொன்ன உடனே விரல்மிண்டருக்கு, ஓ அடியார்களுக்கு வந்து வணக்கம் வைக்காத இந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை சிவபெருமான் ஏற்றுக்கொண்டாரா, அப்ப சிவபெருமானும் வந்து புறவு, சைவ சமயத்திலிருந்து சிவபெருமானையும் ஒதுக்கி வைக்கிறேன் அப்படின்னு வந்து விரல்மிண்டர் சொல்லிடுறாரு. சொன்ன உடனே சிவபெருமானுக்கு உள்ள தூக்கி வாரி போட்டுச்சான். ஏன்னா என்னடா இது, நம்மளையே ஒதுக்கி வச்சுட்டானுங்களே, இந்த அடியார்களை வந்து பெருமையை பேசியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கிட்ட நம்முடைய தியாகேச பெருமான் எழுந்தருளி சொல்றாரு. நம்முடைய தியாகேச பெருமான் சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமிகளிடத்தே இந்த அடியார்களினுடைய நீ பெருமையை பாடியே ஆக வேண்டும், பாடினால் மட்டும்தான் இந்த அடியார் கூட்டம் வந்து கோபத்திலிருந்து வந்து விலகும் அப்படின்னு சொல்லி சுந்தரமூர்த்தி நாயனார் சுவாமி கிட்ட சொல்லிடுறாரு தியாகேஷ். உடனடியா சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இங்க வந்து இங்க இருக்கக்கூடிய அடியார்களினுடைய பெருமையை எல்லாம் பாட ஆரம்பிக்கிறார். அப்படி பாடிய அந்த வரலாறு தான் நாம் திருத்தொண்ட தொகையாக நாம் இன்றைக்கும் பாடிக்கொண்டிருக்கிறோம். அதைத்தான் சேக்கிழார் பெருமான் 63 நாயன்மார்களினுடைய வரலாறாக ரொம்ப அற்புதமாக விரித்து நமக்கு ஒரு பெரிய காப்பியமாக கொடுத்திருக்கிறார். அதன் பிறகு இந்த நாயன்மார்கள் எல்லாம் என்ன ஆகிறாங்க, கோபம் வந்து சாந்தி அடையுது. இந்த அடியார்கள் சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் தியாகேச பெருமானையும் மீண்டும் சைவ சமயத்தில் சேர்த்துக் கொள்கிறார். இப்போ இந்த சூழல்ல நம்முடைய தியாகேச பெருமான் இங்க இருக்கக்கூடிய இந்த அடியார் திருக்கூட்டத்தின் முன்பு எழுந்தருளி நம்முடைய விறன்மிண்ட நாயனாரை அழைத்து, நீ என்னையே வந்து சைவ சமயத்திலிருந்து ஒதுக்கி வைத்தாய், உனக்கு அந்த அளவிற்கு தைரியம், பக்தியினுடைய ஆழம், அதனால நீதான் இந்த பூதகணங்கள் அத்துணைக்கும் தலைவனாக இருக்க சரியான ஆள், எனவே கைலாயத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பூதகணங்களுக்கும் உன்னை தலைவனாக நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி விறன்மிண்ட நாயனாரை கைலைக்கு கூட்டிச் சென்று நம்முடைய இந்த விறன்மிண்ட நாயனாரினுடைய புராணத்தை நிறைவு செய்கிறார் சேக்கிழார். எனவே நம்ம பக்தி அப்படின்றது ரொம்ப ஆழமானது. அது வந்து யார் மீது பக்தி செலுத்துறோமோ அவர் மீதே கோபப்படக்கூடிய அளவிற்கு இந்த பக்தியை வந்து விறன்மிண்ட நாயனார் வந்து என்ன பண்றாரு, இந்த உலகுக்கு வந்து உணர்த்தி இருக்கிறார். எனவே அடுத்தது ஒரு நாயன்மார்களினுடைய வரலாற்றை சந்திக்கும் வரை நம்முடைய Bigg Shots ஆன்மீக சேனலில் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.